அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வார திங்கக்கிழமைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சாலைப்புதூருக்கு பக்கத்தில் செயல்படுற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் தேங்காய் ஏலம் நடக்குங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. இன்னைக்கு காலையில் இப்போ நடந்து முடிஞ்ச தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இன்னைக்கு தேதி வந்துங்க இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா காய் தரத்துக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபா எழுபத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தேங்காயோட ஒரு கிலோ சராசரி விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா பதினஞ்சு காசுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க உங்கள் பகுதியில் வந்து தோட்டத்தில் வியாபாரிகள் வந்து தேங்காய் வாங்குறது என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பீஸ் ரேட் எடுத்தாலும் சரிங்க, இல்லை டன் கணக்கில் எடுத்தாலும் சரிங்க, என்ன என்ன ரேட் எடுக்கிறாங்க ஊர் பேரோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.